இச்சை வேறில்லை இங்கு என் கருத்தெல்லாம் என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். விச்சையெலாம் வல்ல நுண் திருச்சமூக விண்ணப்பம் என்னுடல் ஆதியை நுமக்கே. நிச்சலும் தந்தனன் என் வசம் இன்றி நின்றனன் எந்தனை நீர் செய்வது எல்லாம் எச்செயலாயினும் செய்து கொள்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. இச்சை வேறில்லை இங்கு என் கருத்தெல்லாம் என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். விச்செயலாம் வல்ல நுண் திருச்சமூக விண்ணப்பம் என்னுடல் ஆதியை நுமக்கே. நிச்சலும் தந்தனன் என் வசம் இன்றி நின்றனன் எந்தனை நீர் செய்வது எல்லாம் எச்செயலாயினும் செய்து கொள்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே.